எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி யூடியூப் சேனலின் இனிய வணக்கம். இன்னைக்கு திருநெல்வேலி மாநகராட்சியில் அமைந்துள்ள பத்து சென்டில் அமைந்துள்ள வீடை பற்றி பார்க்க போகிறோம். திருநெல்வேலி ஆர்எம்கேவிக்கு அடுத்து சபாநாயகர் செல்லப்பாண்டியன் மேம்பாலத்துக்கு பக்கத்துலேயே ஐநூறு மீட்டர்லேயே அமைஞ்சிருக்கிறது இன்றைக்கான விற்பனைக்கான இடம். இந்தியாவிலேயே திருநெல்வேலியை தான் மக்கள் சுகாதாரமாக வாழ்கிறதுக்கு தகுந்த நகரமாக திருநெல்வேலியை தான் சொல்கிறாங்க. விற்பனைக்கு வந்துள்ள இடத்துக்கு பக்கத்துலேயே காவிரி மருத்துவமனையும் ஐயப்பன் திருமண மண்டபமும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இந்த ஏரியாவில் இடத்தோட மார்க்கெட்டு மதிப்பு இருபத்தி அஞ்சு லட்சம்னு சொல்கிறாங்க. இதுதான் விற்பனைக்கு வந்துள்ள வீடு. பத்து சென்டில் அமைஞ்சிருக்குது. அஞ்சு சென்டாகவும் தனியாகவும் கொடுப்பாங்க. அஞ்சு சென்டில் ரெண்டு வீடும் மற்றொரு அஞ்சு சென்டில் மூணு வீடுமா அமைஞ்சிருக்குது. மெயினான ஏரியாவில் இருக்கிறதுனால நல்ல வாடகைக்கு போகுது. ஏற்கனவே வாடகைக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. திருநெல்வேலி Vannarapettai மெயினில் யாராவது வீடு மனை வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். மெயின் ஹைவேயிலிருந்து இருபது மீட்ரு அடுத்த தெருவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கிறது. பாருங்கள், இங்கேருந்து பார்த்தாலே ஐயப்பன் திருமண மண்டபம் தெரியும். இந்த மண்டபம் ஹைவேலேயே அமைஞ்சிருக்குது. இதுபோல் இதுவரைக்கும் நூற்றி பதினஞ்சு வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் விவரங்கள் தெரியணுன்னா வீட்டு ஓனர்கிட்டயே நேரடியாக பேசிக்கலாம். மொத்தம் பத்து சென்டில் அஞ்சு சென்டாகவும் பிரித்து தருவாங்க. மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் இந்த எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். போரும் கிணறு வசதியும் உள்ளது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் வீடியோக்கள் பார்க்கணுன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. திருநெல்வேலி தூத்துக்குடியில் மனை வாங்க விற்கணுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அவசர தேவை இருக்கிறதுனால உங்கள் விலை அவங்களுக்கு ரீசனபுளாக இருந்தால் அட்வான்ஸ் வாங்கிடுவாங்க. மேலும் விவரங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.